ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வெண்பொங்கலுக்கு என் ஸ்டைலில் ஒரு இஞ்சி துவையல் பண்ண போகிறேன். எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து உளுந்து தான் நிறையா போடணும். இவ்வளோ உளுந்து தேவைப்படும். உளுந்து நல்லா செவக்க விடணும். வெண்பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் சாம்பார் சட்னி எல்லாத்தையும் விட்டுருவீங்க. சூப்பராக இருக்கும். நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தக்கன போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இவ்வளோ இஞ்சி ஒரு கைப்பிடி, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கணும். உளுந்து செவந்துருச்சுன்னு பார்க்காதீங்க, அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
இது இது வணக்கும் போதே மணக்குது அப்படியே கம கமன்னு.
நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி வெண்பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இதுதான் பண்ணுவீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இதுதான் வெண்பொங்கல்னு வச்சாவே இதுதான் வரும், இதுதான் கேட்பாங்க. நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்குறேங்க. இது வதங்கினதுக்கப்புறம் அந்த தேங்காய், வெல்லம், கண்டிப்பாக வெல்லம் போடணும், அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும்.
காவேரி இங்கேருந்து அழைச்சிட்டு போறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அவ இல்லாம நான் இங்கேருந்து போக மாட்டேன்.
இவ்வளோ புளி போட்டுக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். புளியை வந்து எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். பாருங்கள், இஞ்சி நல்லா வதங்கிருச்சு. தெரியுதுங்களா? இஞ்சி நல்லா வதங்கிருச்சு. இந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாது, தாளிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? அவ்வளோதாங்க, இதெல்லாம் வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், வெல்லம். இந்த தேங்காய் நிறையாவே போடுங்க, தேங்காய் டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும். தேவையான அளவு கல் உப்பு, அப்புறமா கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இவ்வளோதான். இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வரேன். பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே சொல்கிறேன், இந்த சட்னி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வெண்பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு கண்டிப்பாக இது நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. வழக்கமாக நம்ம சாம்பார் சட்னி தான் பண்ணுவோம், தேங்காய் சட்னியோ பருப்பு சாம்பாரோ தான் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி இஞ்சி துவையல் அரைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். பொங்கல் ரெடி, சட்னியும் ரெடி. வாங்க எல்லோரும் எங்கள் வீட்டில் வெண்பொங்கல் சட்னியும் சாப்பிட்லாம். பாய்ங்க.